ஒவ்வொரு மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடிய ஞான வாசல் திறப்பதற்கான ஒருத்தராக வந்து இருக்க போகிறார். கலியுக தெய்வமாக அவர் அவதரிச்ச காரணம் என்ன? நன்றி கெட்டவர்கள் அதிகம் வாழக்கூடிய காலம் கலிகாலம். அந்த காலத்தில் வந்து காப்பாற்றக்கூடியவராக யாருன்னா முருகன் தான். அவர் வந்து சித்தர்களுக்கெல்லாம் குருவாக இருப்பார். பலருக்கும் குருவாக இருந்து வழிகாட்டல் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு படைப்பு தான் முருகப்பெருமான்கிறவர். ஏன்னா முருகப்பெருமான் வந்து ஒரு அன்னையின் வயிற்றில் தோன்றிய அதிலிருந்து பத்து மாதம் இருந்து வந்த ஒரு கரு உருவம் கிடையாது. இது ஒளி உருவமாக வந்த ஒரு விஷயம். இந்த ஒளி உருவம் என்ன பண்ணும் அப்படின்னா, அடுத்தவர்களை இருள் சூழ்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஒளியேற்றக்கூடிய வேலையை செய்யக்கூடியது தான் அந்த முருகனுடைய வேலை. அப்போ இருள் சூழ்ந்திருக்கவங்க அப்படிங்கிறவங்க தெளிவில்லாத இருக்கிறவங்க, குழப்பமாக இருக்கிறவங்க, தவறு செய்யக்கூடியவங்க, இவங்க அத்தனை பேர்த்துக்குமே ஒளியேற்றக்கூடிய வேலையை செய்யணும். அப்படி ஒளியேற்றக்கூடிய வேலையை செய்யும்போது அங்கே ஏற்ற முடியாவிட்டால் அங்கு அழிவு நிச்சயம். அப்போது முருகன் வந்து சூரபதுமனை வ வதம் செய்ய போகும்போது கூட முதல்ல திருத்துறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுப்பாரு. அப்படி திருத்த முடியாத சூழ்நிலை ஏற்படும் போது என்ன ஆயிரும், அங்கே வந்து வதம் என்பது விதிவிலக்காக வந்து சேரும். அப்படி வதம் செய்யும் போது கூட சூரபதுமன் வந்து பார்த்திங்கன்னா திருந்திட்ட மாதிரி நடிப்பார். நடிச்சிருக்கிறப்போ மரமாக இருந்துக்கிட்டு நமக்கு தொந்தரவு கொடுக்குற மாதிரி பண்ணுவார். அப்போ தான் வேல் கொண்டு முருகன் என்ன பண்ணுவார், அந்த மரத்தை பொளந்து ரெண்டு விதமாக மாற்றுவார். ஒன்று சேவலாகவும் இன்னொன்று மயிலாகவும் மாற்றுவார். இப்படி வரும்போது நாம் இந்த உலகத்தில் மரம் போல் நிலைத்து நின்று அன்போடு எல்லோருக்கும் ஆரோக்கியமான வாழ்வை எப்படி மரம் கொடுக்குமோ அது மாதிரி நாமளும் கொடுக்குற மாதிரி வாழணும். இல்லையா நம்ம இருக்க தீமையை உடைச்சிட்டு நாம் வந்து புது வாழ்வை பெற்று வாழ வேண்டிய வாழ்க்கையை வாழணும். இதுதான் வந்து முருகனுடைய பெருமையில முக்கியமான பங்கு. முருகன் முக்கியமாக என்ன பண்ணுவார், அடுத்தவர்களுக்கு வாழ்வை கொடுக்கக்கூடியவரை தான் செய்வார். வீழ்ச்சி எப்போதுமே செய்ய மாட்டார். வீழ்ச்சியை நோக்கி திரும்ப திரும்ப யாராவது ஓடிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தான் வீழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வேலையை செய்வார். அப்படி இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானுக்கு நாம் வந்து மகா கந்த சஷ்டி விழாவில் வந்து விரதம் இருக்கும்போது நமக்கு பயங்கரமான சோதனை வந்து வரும். அப்படி அந்த சோதனை வருது அப்படின்னா நீங்கள் திரும்ப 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 உறுதியாக நிற்கும் போது மட்டும்தான் அந்த சோதனையை வெல்ல முடியும். நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னு பத்து பேர்ட்ட சொன்னாலோ இல்லை ஏதாவது விசேஷமான கோயிலுக்கு போகணும்னு சொன்னாலோ போகும்போதெல்லாம் உங்களுக்கு தடே இருக்கும், தடை வரும், இடைஞ்சல் வரும், பிரச்சனைகள் வந்து வந்துகிட்டே இருக்கும். அப்போது இந்த மாதிரி முக்கியமான விரதம் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, சொல்லாமல் செய்வாங்க. அதனால தான் சில பேர் வந்து கையில் காப்பு கட்டியிருந்தால் கூட அந்த காப்பு மேலே துணி கட்டியிருப்பாங்க. எதுக்காகன்னா எதற்காக காப்பு கட்டியிருக்கிறாங்கிறது அந்த காப்பு கட்டுறதை பார்த்தா சொல்லி தெரிஞ்சு போயிடும். அப்போது அப்படி தெரிகிறப்போ என்ன ஆயிரும், அவங்களுக்கு அந்த விஷயத்தை செய்கிறதுக்கு சோதனை வந்துடும். அப்போ அது மேலே துணி கட்டாங்கன்னா அவங்க காப்பு கட்டியிருக்காங்க, ஆனால் எதுக்கு காப்பு கட்டிருக்காங்கன்னு தெரியாது. ஏன்னா பால் குடம் எடுக்கிறதுக்கு சில பேர் காப்பு கட்டியிருப்பாங்க, காவடி எடுக்கிறதுக்கு சில பேர் காப்பு காப்பு கட்டியிருப்பாங்க. இப்படி முருகனுக்கு வேண்டுதலில் அழகு குத்துறதுக்கு சில பேர் காப்பு கட்டியிருப்பாங்க. இப்படி நிறைய பேர் வந்து காப்பு கட்டியிருப்பாங்க. எதுக்காக காப்பு கட்டுறதுன்னா, நீங்கள் காப்பு கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வழிபாடை செய்வதற்கு கூடிய தடை, அது வரக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே அந்த தெய்வம் வந்து பார்த்துக்கொள்ளுங்கிற நம்பிக்கை, அது உண்மை.
நீங்கள் காப்பு கட்டிட்டு விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பசி வந்தால் கூட தாங்கக்கூடிய தன்மை வந்து வரும். நீங்கள் காப்பு கட்டாமல் விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தாங்கக்கூடிய தன்மை வந்து வராது. அப்போது ஓரளவுக்காவது வைராக்கியத்தை கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது அந்த காப்புல தாராளமாக வந்துடுது, உங்களை காப்பாற்றக்கூடிய விஷயம். அதனால தான் காப்பு கட்டுறது. அப்போ காப்பு கட்டுறது கூட சொல்லாமல் செய்வாங்க. கோயிலுக்கு போய் காப்பு கட்டுறது கூட சொல்லாமல் போய் கட்டிட்டு வந்துட்டு அடுத்தது நாளைக்கு நான் போய் கோயிலுக்கு போய் காப்பு கட்ட போகிறேன், இது பண்ண போகிறேன் அப்படிலாம் இல்லாமல் சொல்லாமல் செய்வாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் முருகனுக்கு விரதம் இருக்கும்போது உங்களுக்கு பசி இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த சாப்பிட்ற மாதிரி உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியும். உங்களுக்கு பிடிச்ச விஷயம் சுற்றி சுற்றி வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு யாராவது தொந்தரவுப்படுத்தி ஏன் அதை செய்கிற அதை செய்யணும்னு பேசுறது மாதிரி வருவாங்க. பழைய நினப்பெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு டென்ஷன் ஆகும், கோவப்படுத்தும், எரிச்சல் ஊட்டும், வெறுப்பேற்றும். எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும், கடந்து கடந்து திரும்ப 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 முருகா முருகா முருகான்னு கடந்து கடந்து போகணும். இந்த சோதனை வராமல் இருக்கவே இருக்காது. ஆனால் அந்த சோதனையை தாண்டி போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதனை வந்து கண்டிப்பாக வந்து உண்டு. இது வந்து கந்த சஷ்டி விழா நடக்கும்போது நடக்கக்கூடிய சோதனைகள். அப்போ இதை முடிச்சாச்சு அப்படின்னா கம்பல்சரி என்ன ஆயிரும், சாதனை தான். ஒரு ஏழு நாள் ஒரு பசியோடு நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு மிளகு சாப்பிட்டுக்கிட்டே தண்ணி குடிச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய நச்சு கழிவுகள்லாம் வெளியேற தொடங்கும். சில நேரத்தில் வந்து அதிகமான கழிவு இருந்தால் வாயில் துர்நாற்றம்லாம் வீச ஆரம்பிச்சிடும், நாக்கில் வந்து வெள்ளை படிக்கிற மாதிரிலாம் படிய ஆரம்பிச்சிடும். இப்படியெல்லாம் வர தொடங்கும். யூரின் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலரில் வந்து போக ஆரம்பிக்கும். சரிங்களா? மோசம் சில நேரத்தில் கருப்பு கலரில் போக ஆரம்பிக்கும். ஏன்னா கழிவுகளை வந்து வெளியே எடுத்து அடித்து பிடிச்சி எடுத்து வரும்போது அந்தளவுக்கு கடுமையாக விரதம் இருக்கிறப்போ இதெல்லாம் நடக்க தொடங்கும். சரிங்களா? அப்போ இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு இருக்க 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 என்ன ஆகும், கழிவு பூரா வெளியே பண்ணால் உங்கள் உடம்பே வந்து புது உடம்பாக மாற ஆரம்பிக்கும். அந்த பசியோடு இருக்கும்போது கோபமும் வெறுப்பும் ஜாஸ்தியாக வரும். கோபம் வெறுப்பும் ரொம்ப ஜாஸ்தியாக வரும், ஆத்திரம் ஜாஸ்தியாக வரும். அந்த நேரத்தில் என்ன பண்ணக்கூடாது, பசியோடு இருக்கும்போது வரக்கூடிய வெறுப்பு இருந்துச்சுன்னா இறைவான்னு வேண்டிட்டு கம்முன்னு உட்காந்துருமே ஒழிய அந்த பசியில் இருக்கும்போது வரக்கூடிய வெறுப்புக்காக நீங்கள் யார்கிட்டயா போய் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாயிரும். அதனால் ஒருத்தருக்கு உணவு அருந்தாமல் வகுத்தில் வந்து அக்னி எரியும் போது, வகுத்தில் நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு எதிர்பாராத விதத்தில் கோவப்படுத்தக்கூடிய தன்மையில் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா நீங்கள் உணவு சாப்பிட்டோ தண்ணியை குடிச்சிட்டோ அதுக்கப்புறம் வந்து பேசுங்க. அதனால சொல்லுவாங்க கோவம் தண்ணி விடுறான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அடி வயிறுல தான் வந்து உங்களுக்கு அந்த அக்னி எரியும். அது எரிஞ்சு அப்படியே தக்க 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 தக்கன்னு எரிஞ்சு நெஞ்சு கொண்டு வந்து மூளை செயல்படாமல் பண்ணிடும். ஏன்னா வகுத்தில் வந்து அதிகமாக உணவு சாப்பிட்டு எப்படி மந்தத்தன்மை தலையில் ஏற்பட்டுருமோ அதுபோல் உங்களுக்கு கோவம் ஜாஸ்தியாக இருந்தாலும் உங்களுடைய மூளை செயல்படாது. அப்போ யாரெல்லாம் வந்து அறிவியத்தனமாக நான் செஞ்சிட்டேன் அப்படின்னா அவங்க கோவத்தில் என்ன ஆகிட்டாங்க, அடிவயிற்றிலிருந்து அக்னியை எழுப்பி கொண்டு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அதாவது அடிவயிற்றிலிருந்து தான் உங்களுக்கு குண்டல சக்தியும் வந்து கிளம்பி மேலே போகும் உச்சிக்கு. அது போகும்போது ஞானம். அதே இடத்துல இருந்து கோவம் போகுது அப்படின்னா என்ன ஆயிடுது, அங்கே இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் எரிச்சு வேறு மாதிரி ஒரு அரக்கனாகவே மாற்றிடுது அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த அரக்கத்தன்மையில் இருக்கும்போது அவங்க செயல்படக்கூடிய தன்மை எப்படி இருக்கும், ரொம்ப மோசமாக ரொம்ப கொடூரமாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது தன்னையும் அழிச்சிக்கும், பிறரை அழிக்கக்கூடிய வேலையை செய்யும். அதனால தான் விரதம் இருக்கும்போதெல்லாம் சில பேர் என்ன மாட்டாங்கன்னா அனாவசியம் பேசவே மாட்டாங்க, யாரையும் அதிகமாக பார்க்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க, கம்முன்னு தூங்குவாங்க, எனக்கு எது கேட்காத எதுவும் சொல்லிடாத அப்படின்னு ஒதுங்கிடுவாங்க. எது எனக்கு கேட்காதப்பா, எது கேட்காதப்பா, அந்த நேரத்தில் வேறு மாதிரி இருப்பேன் அப்படின்னு. வேறு மாதிரி நேரத்தோம்னா அப்போ உள்ளுக்குள்ளே அவ்வளோ தூரத்துக்கு இருக்கும்போது அந்த நேரத்தில் என்ன இருக்கக்கூடாது, கோவத்தைப்படுத்துகிற மாதிரி வம்பு வச்சு வம்பு வழக்க வச்சுக்கூடாது. வச்சுக்காமல் இருந்தால் தான் நல்லது. அப்போ உங்கள் மனசில் தானாகவே தோணுது பார்த்தீங்கன்னா அந்த கோவம், அந்த கோவத்துக்கு என்ன பண்ணிடாதீங்க, ஆட்படக்கூடிய வேலையை செஞ்சிடாதீங்க. அப்போ இவங்களாம் பேசுகிற நேரத்தில் அவங்களாம் பேசுகிற ஞாபகத்துக்கு வந்துட்டு போகுது, வந்துச்சுன்னா திரும்ப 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 எப்படியாவது அடக்கிட்டு முருகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே வந்து சரணாகதி வந்து அடைஞ்சிருங்க.
அப்போது இந்த ஞான வாசல் திறக்கக்கூடிய கந்தன் அப்படிங்கிற வன வழிபாடு பண்ணும்போது இவ்வளவு சோதனை தேவைப்படுமான்னு கேட்டால் ஆமாம். ஏன்னா ஆறு ஒளியிலிருந்து கிளம்பி வந்து ஆறு உருவமாக தனித்தனியாக இருந்து கஷ்டப்பட்டு வளர்ந்து அது ஆறும் சேர்ந்து ஒரே உருவமாக மாறி இந்த உலகத்துக்கு நன்மை செய்யறதுக்காக ஒரு சக்தியை வந்து வந்திருக்கு இல்லையா? அப்போ அந்த சக்தியை வந்து துன்பப்படாமல் வந்திருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக துன்பப்படுத்தான் வந்திருக்கும். அப்போ அந்த சக்தியோட தன்மையை நம்ம வாங்கும்போது நமக்குள்ளேயும் துன்பம் வரத்தான் செய்யும். ஒரு பிணி வந்துருச்சு, அந்த பிணி போகணும்னா நம்ம அதுக்கான துன்பத்தை தாண்டி தான் இன்பத்துக்கு வந்து போக முடியும். அப்போ எல்லாமே அப்படித்தான். ஒரு அவமானம் ஏற்பட்டு விட்டாலோ, ஒரு துக்கம் ஏற்பட்டு விட்டாலோ, இல்லை யாராவது உங்களை வந்து வதச்சிட்டாலோ, எல்லாமே ஒரு வலி, ஒரு பிணி. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு கண்டிப்பாக காலம் வந்து எடுக்கும். காலம் தான் நமக்கு பதில் சொல்லணும். காலம் தான் நம்மளை ஆற்றக்கூடிய மருந்து. காலம் ஒன்று மட்டுமே நம்மளுடைய அத்தனை காயத்துக்கும் மறுமருந்தாக இருக்கும். காலம் ஒன்று மட்டுமே நம்மளை போற்றி புகழக்கூடிய இடத்துக்கு கொண்டு போகக்கூடிய இடத்தை செய்யும். அப்படி இருக்கக்கூடியதுதான் கலியுக. இந்த கலியுகத்துக்கே வந்து தெய்வமாக இருக்கக்கூடிய கந்தனை வணங்கும் போது உங்களுக்கு இன்னும் அதிகமான பலம் கிடைத்து நீங்கள் மேன்மடைவதற்கான வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக வந்திருக்கு. அதனால் யாரெல்லாம் இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு வேளை இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி சோதனை வந்துருந்துச்சு அப்படின்னா கவலைப்படாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், முருகன் மேலே பாரத்தை போட்டுட்டு போயிட்டே இருங்க. பயங்கரமான துன்பம் வரலாம், ரொம்ப நெருக்கடி வரலாம், எப்படி வந்தாலுமே நீங்கள் அந்த அந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அந்த நேரத்தில் என்ன செயல் செய்யணுமோ செஞ்சுக்கிட்டேவும் நீங்கள் முருகனை வணங்கிட்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். நிச்சயமாக உங்களுக்கு பிணியிலிருந்து, கர்ம பணியிலிருந்து, கர்ம வினையிலிருந்தெல்லாம் என்ன ஆயிரும், நிச்சயமாக விடுதலை கிடைச்சி நீங்கள் மகா சந்தோஷமாக வாழ்வதற்கான வாய்ப்பு இந்த மகா கந்த சஷ்டி விரத விழா வந்து நிச்சயமாக கொடுக்கும். ஒரு நோய் இருக்குதா, நீங்கள் தொடர்ந்து என்ன பண்ணுங்கள், திரும்ப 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 இந்த விரதத்தை வந்து கடுமையாக இருங்க. இருக்கும்போது அந்த நோய் தன்மை சம்மந்தம்லாம் சரியாயிட்டு வந்து நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு நீங்கள் விரதம் இருக்க இருக்க ஒரு நாள் கண்டிப்பாக அந்த நோய் தீர்வுக்கான மொத்தமாக சொல்யூஷன் மொத்தமாக அந்த ஆறு நாளே தீர்ந்தாலும் தீர்ந்து போயிடும். இல்லைன்னா அதுக்கான சொல்யூஷனாவது கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்படி நிறைய விஷயத்தை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைத்திய முறை சார்ந்த வைத்தியநாதனுடைய வழிபாடு தான் இந்த கந்த சஷ்டி விரத விழா. அப்போது மூன்று விதமான குணங்கள் நம்மக்கிட்ட இருக்கும். அந்த மூன்று விதமான குணங்களையும் நம்ம வந்து அழித்து என்ன பண்ணுது, முக்குணத்தையும் அழித்து நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய விழாவாக இந்த கந்த சஷ்டி விழா வந்து மாறும். சரிங்களா? அப்போ முக்குணத்தையும் அழிக்கணும் அப்படின்னா என்னது, ஒரு கர்மாவனால் வந்த குணம், வந்த குணம், இதுக்கப்புறம் வந்து அடுத்து என்ன செய்ய போகிறோமோ அது சம்மந்தப்பட்ட விஷயத்தெலாம் ஏற்பட்ட குணம்னு சொல்லிட்டு மூணு விதமாக உங்களுக்கு வந்து ஓடிட்டு இருக்கும். நமக்கு ஏமாற்றதுனால வந்தது, நாம் ஏமாந்ததுனால வந்தது, நாம் ஏமாற்றுறது மூலமாக வாழ்றதுனால வந்த எண்ணம், இப்படின்லாம் இருக்கும். சரிங்களா? இப்படி உங்களுக்கு எது எல்லாமே மூன்று மூணு நிலையில் வந்திருக்கும். அந்த மூன்று மூணு நிலைகள் இல்லாமல் எதுவுமே இருக்காது. நீங்கள் வந்து ஒன்று தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. அந்த தோல்வி அடைஞ்சதுனால வந்த வேதனை, அந்த தோல்வி அடைஞ்சதுனால இப்போ வாழக்கூடிய வேதனை, இதை கடந்து போகக்கூடிய சமயத்தில் இருக்கக்கூடிய வேதனை, இப்படின்னு மூன்று விதமான வேதனையை தனித்தனியாக பிரித்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த மூன்றையும் வந்து எடுத்து நீங்கள் வந்து நிவர்த்தி பண்ணி கொண்டு போகிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த முருகப்பெருமானை வணங்க வணங்க உங்களுக்கு நன்மை நடக்கும். யாரெல்லாம் அதிகமாக அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறீர்களோ கண்டிப்பாக அதை விட பயங்கரமான பாராட்டுகளை பெறக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கை வந்து மாறும். அப்போது நான் இவ்வளோ தூரத்துக்கு நல்லதாக இருந்தும் இந்த மாதிரிலாம் அவமானத்தைப்பட்டு வாழ வேண்டிய வாழ்க்கை இருக்குது அப்படின்னா என்ன காரணம்னா, இதுக்கப்புறம் உனக்கு பெரிய வெற்றியெல்லாம் வரும்பா, அப்போ என்ன பண்ணிடாத, இதுக்கு முன்னாடி செஞ்ச மாதிரி நீ செஞ்சிடாத, செய்யாமல் உன் வாழ்க்கையில் வந்து எதை செய்யணுமோ அதை செஞ்சுட்டு போ அப்படிங்கிறதுக்கு தான் இறைவன் என்ன பண்ணுறான், முன்னாடியே சின்ன லெவலில் இருக்கும்போதே அவமானப்படுத்திடுவான். அப்படி சில நேரத்தில் சின்ன லெவலில் இருக்கும்போதே அவமானப்படுத்தி நமக்கு பெரிய பெரிய விஷயத்தை கொடுக்கும்போது நிறைய பேர் சொல்கிறீங்க இல்லையா, அதை நம்மளே சொல்லியிருப்போம், அவர் எவ்வளோ பெரிய மனுஷன் தெரியுமா, எப்படி அமைதியாக அடக்கமாக கம்முன்னு இருப்பார் தெரியுமா, எதுவும் வந்து அதிகமாக பேசிக்க மாட்டார், இதில் வந்து பெருமையாக நினச்சிக்க மாட்டார், ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஏன்னா அந்த மனிதர்கள்லாம் இதற்கு முன்னாடி நல்லது செய்ய போய் படு வேதனைப்பட்டவங்களாக இருப்பாங்க. அதனால் இப்போ என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஜெயிச்சதுக்கப்புறமா அது ஒரு பெருசாக நினச்சிக்காம ரொம்ப ரொம்ப சாந்தமானவங்களாக மாறிடுவாங்க. அப்படி சாந்தமானவங்களாக மாறுறதுக்கு சாட்டை அடி எவ்வளோ வந்துருக்குன்னு தெரியுமா, பயங்கரமாக வந்துருக்கும். அடி வாங்கினவங்க தான் அந்த வேதனை தெரியும். அதை யார்ட்டையாவது போய் சொன்னோம்னா இது கூட சாபம் சொல்லுவாங்க, நான் அடி வாங்கின மாதிரி நீ அடி வாங்கினதாண்ட உனக்கு தெரியும் அப்படின்னா உண்மையிலேயே அது அவங்களுக்கு பெரிய சாபமாக தெரியும். என்னடா இது இவனை போய் சாபம் விடுறாரே இப்படிலாம் சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு மனுஷனை நீங்கள் பார்த்தே புரிஞ்சுக்கணும், ஓ இப்போ இவ்வளோ தூரத்துக்கு அடி வாங்கியிருக்காரு, அப்போ நம்ம என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு நாம் வந்து அந்த அடியை வாங்காமல் தப்பிச்சுக்கணுங்கிறதுக்காக நமக்கு சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். ஆனால் நிறைய பேர் தெரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்போ தெரியாதப்ப அங்கே அடி கிடைக்க தான் தெரியும். முருகப்பெருமானும் சூரபத்மனும் சொல்லும் போது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, நான் சிங்கமும் தெரிஞ்சுட்டாங்கன்னா என்ன சரி தெரிஞ்சிக்கவே இல்லையே. அவங்க எல்லாருமே வந்து உண்மையை தெரிஞ்சிருந்தாலும் கூட முருகனை எதிர்த்து தான் நன்றி உணர்வோடு இல்லாமல், சிவன் நன்றி உணர்வோடு இல்லாமல் அடி வாங்கினாங்க. அப்படிங்கும்போது நம்மளே ஏமாத்துறோம். அதனால் முயற்சி பண்ணுங்கள். இந்த கந்தசஷ்டி விரத விழாவில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த வலி வேதனை எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து முழுமையாக தீர்ந்துவிடும், அது உறுதி. தினந்தோறும் வந்து ஓம் சவ்வும் சரவண பவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளம் சவ்வும் நமக அப்படிங்கிற மூல மந்திரத்தை உங்களால் முடிஞ்சால் என்ன சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறையாக சொல்லுங்கள், அல்லது இருமுறை சொல்லுங்கள். அதிகபட்சம் இருபத்தேழு நூற்றி எட்டு வரைக்கும் சொல்லலாம். அது உங்களுடைய கான்செப்டை பொறுத்து இருக்குது. அப்புறம் இந்த விழா வந்து பார்த்திங்கன்னா எல்லா உயிருக்கும் பொதுவானது தான். ஏன்னா ஆறு சக்கரம் உள்ளே இருக்குது. அந்த ஆறு சக்கரத்தை வச்சு தான் நம்ம வந்து முருகனே பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் அந்த ஆறு சக்கரத்தை வச்சுட்டு எந்த சாமி இவ்வளோப்பா ஆறு சக்கரம் நீங்கள் நினச்சிக்கலாம் நினச்சிக்கலாம் சரிங்களா? ஆறு சக்கரத்துக்காக நீங்கள் வந்து உடம்புக்காக நினச்சா நினச்சிக்கலாம். அதனால் வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது தான். யார் வேணாலும் அவங்கவுங்க இடத்துல இருந்து அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட நீங்கள் என்ன பண்ணிக்கங்க, இந்த விரதத்தை கடைபிடிச்சி கொண்டு போய்க்குங்க. ஆனால் முக்கியமாக என்ன பண்ணக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உள்ளத்தில் அடுத்தவர்கள் பேசிய வன்மம் இருந்தாலும் அதன் கோபம் உங்கள்கிட்ட வெளிப்பட்டாலும் அதை போய் அங்கே காமிச்சிட வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து அமைதியாக இருக்க பாருங்கள். அதையும் மீறி வருது அப்படின்னா அவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு காயப்படுத்தியிருப்பாங்க. அப்படி காயப்படுத்தினா அந்த கோபத்தை காமிக்காமல் இறைவனை வேண்டிக்கிட்டு முடியுங்க. அப்படியே அமைதியாக அவங்ககிட்டயே அவங்க காலிலேயே போட்டுட்டு அடுத்தடுத்த நிகழ்வுக்கு நடந்து போயிட்டே இருங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக இருக்க முடியுமோ அதில் கரெக்டாக இருங்க. முக்கியமாக பகைத்தன்மையோ வன்மமோ வக்ரமோ விரோதமோ பொறாமையோ தீது செய்யக்கூடிய செயலையோ தீது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தையோ நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, இந்த காலத்தில் கொண்டு வந்துட வேண்டவே வேண்டாம். அது மட்டும்தான். அவ்வளோ தூரத்துக்கு அடுத்தவருடைய அவமானம் உங்களை குத்தி குறைஞ்சாலுமே முருகா அப்படின்னு சொல்லிட்டு முருகன்ட்ட ஒப்படைச்சிட்டு கம்முன்னு உட்காருங்க. அது ஒன்று மட்டும்தான் தீர்வு. நீங்கள் நல்லவரா கெட்டவராங்கிறது உங்கள் மனசாட்சிக்கும் படைச்ச இறைவனுக்கும் கண்டிப்பாக தெரியும். அப்படிங்கும்போது மற்றவங்களுக்கு தெரியுங்கிற அவசியம் இல்லவே இல்லை. அவங்களுடைய காயம் உள்ளே ஏற்பட்ட காயத்தை வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுங்க, வந்துச்சு அப்படின்னா முருகன்ட்ட ஒப்படைச்சிட்டு முருகன்ட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் இறைவனை வேண்டிட்டே இருங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். குருவே நம, தந்தையே நம. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் நாளை சந்திப்போம்.